இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து முருகப்பெருமாளுக்கும் வள்ளிக்கும் திருமண வைபோகத்தை தான் நம்ம வந்து பார்க்கறதுக்கு வந்தோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. பயங்கரமாக கூட்டம் இருக்காங்க இன்றைக்கும். இன்னைக்கு அஞ்சாவது நாள் திருமணம் வைபோகம் முருகப்பெருமாளுக்கும் வள்ளி தெய்வம்.
அங்க பாரு, அங்க என்ன பண்றாங்க?
ரோகரா ரோகரா ரோகரா
ஓம் பரசிவ பரமேஸ்வர பரா பரசிவ பரஞ்சோதி பரமாத்மா பஞ்சாரிஷேய பிரவரான்வித பரசிவ கோத்ரோர்பவஸ்ய நிராமயாத்யோனப்த்ரே. பரசிவ பரமேஸ்வர பரா பரசிவ பரஞ்சோதி பரமாத்மா பஞ்சாரிஷேய பிரவரான்வித பரசிவ கோத்ரோர்பவஸ்ய நிராலம்ப பௌத்ராணாம். ஓம் பரசிவ பரமேஸ்வர பரா பரசிவ பரஞ்சோதி பரமாத்மா பஞ்சாரிஷேய பிரவரான்வித பரசிவ கோத்ரோர்பவஸ்ய சோமநாதீஸ்வர புத்ராணாம். பரசிவ பரமேஸ்வர பரா பரசிவ பரஞ்சோதி பரமாத்மா பஞ்சாரிஷேய பிரவரான்வித பரசிவ கோத்ரோர்பவான் சுப்பிரமணிய சர்மனே பராக.
ரோகரா ரோகரா.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
காவல்துறை அறிவிப்பு. கொஞ்சம் கொஞ்சம் இந்த சைடு.
அதி அற்புதமான இந்த நாளிலே இச்சாசக்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ வள்ளியம்பிகை பிறந்த தலமாகிய பிரம்மோற்சவ திருவிழாவினை முன்னிட்டு இன்றைய தினம் ஸ்ரீ வள்ளி முருகன் திருக்கல்யாண வைபவம் இன்னும் சற்று நேரத்திலே நடைபெற இருக்கின்றது. அன்பு கூர்ந்து வந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள் அமைதி காத்து இறைவனை தரிசனம் செய்து கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண அருள் எல்லோருக்கும் கிட்டப்பெற வேண்டும் என்கின்ற உரிய நோக்கத்தோடு ஓம்
அண்ணா எங்கம்மா? ஜெகனே அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா. சாமி தொட்டு கும்பிடு, தீபத்துல காட்டுறாது. எந்த கையில கட்டு கும்பிட்டு? இந்த கையில பிடிச்சினா அந்த கையில பிடிச்சி கேமரா மறைச்சுக்கிறேன். ஓய் காசா இப்போ போய் எத்தனை வரலாம்? ஏடிஎம் எத்துன்னு வந்து ஏடிஎம் எத்துன்னு வந்து எத்துன்னு வந்து போடலாம், வைக்கலாம் என்ன? ம் சரி.
வெகுல இருந்துதா? வெகுல இருந்துதா? ஆ சரி, அவுத்துணுமா?
முருகனுக்கு வெற்றி முருகனுக்கு ஓம் முருகனுக்கு அரோகரா
அரோகரா. அரோ அரோ அரோகரா அரோகரா.
அல்ல அரோகரா போடுமா? அரோகருக்கு வெற்றி முருகனுக்கு வெற்றி முருகனுக்கு அரோகரா அரோகரா
பாத்தீங்கன்னா முருகப்பெருமாளுடைய திருக்கல்யாணம் ஆஹ் முடிஞ்சிச்சு. நம்ம வந்து எல்இடி டிவிலே பார்த்து தரிச தரிசனம் பண்ணோம். நம்மளால கிட்ட எல்லாம் போய் பார்க்க முடியாது, பயங்கரமா வந்து கூட்டம் அதிகமா இருக்கிறதால இந்த எல்இடி டிவிலே நம்ம வந்து பார்த்தோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க முருகருடைய திருக்கல்யாணம் ரொம்ப அற்புதமா அலங்காரத்தோட ஆஹ் வள்ளியும் முருகப்பெருமாளும் அமர்ந்திருந்தாங்க. அற்புதமா இருந்தது. பாத்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ வந்து உம் ஜனம் அதிகமா இருக்கு. அந்த நெரிசல்ல நம்மளால போக முடியாது. ஏன்னா நம்ம வந்து பசங்க இருக்காங்க, நம்ம வந்து திருவிழாவையும் பார்க்கணும், ஆஹ் கடவுளையும் தரிசனம் பண்ணணும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களையும் நம்ம வந்து கவனமா நம்ம பார்த்துக்கணும். அதனால நாங்க வந்து கிட்ட போல, நம்ம இங்க கொஞ்சம் ஒரு மெத்த மேல இருந்து நம்ம வந்து பார்த்தோம். சரியா தெரியல, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆஹ் வாங்க, இப்போ வந்து அன்னதானம் எல்லாம் நடக்குது இங்க. அன்னதானம் எல்லாமே பக்தர்கள் இங்க வந்து மொழி எல்லாம் வந்து எழுதுறாங்க. முருகப்பெருமாள் வள்ளிக்கு வந்து திருமணத்துக்காக மொழி எழுதுறாங்க. கல்யாணத்துக்கு எப்படி நம்ம மொழி எழுதுவோமோ அந்த மாதிரி இங்க மொழி குத்துன்னு இருக்காங்க. எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் முடிஞ்சா நம்ம கிட்ட போய் முருகப்பெருமாள் தரிசனம் பண்ணலாம். ஜனம் வந்து குறைவா ஆனாதான் நம்மளால கிட்ட போக முடியும். அந்த ஜனத்துல போக முடியாது, நம்ம பசங்க இருக்காங்க, அதனால வந்து நம்மளால போக முடியாது.
ஏய் தள்ளாத.
நீங்க கொஞ்சம் உள்ள அனுப்பிடுங்க, அப்படியே நிறுத்துவாங்க. இன்னும் ஏந்து கால் பண்ணா அவங்க வர முடியும். கூப்பிட்டு இருக்கட்டும்.
முருகனுக்காக ஐநூறு.
கல்பனா வெங்கடேசன் நூத்தி ஒரு ரூபாய், விஜயா நூத்தி ஒரு முருகனுக்கு, கோபி ஜெயந்தி முன்னூத்தி ஒரு ரூபாய் முருகனுக்கு.
சாமசோரெட்டி நல்லமால சித்தூர் டிஸ்ட்ரிக்ட். பெங்களூர் சசிகலா கணேஷ் நூத்தி ஒரு.
சதீஷ் சந்திரன் எடப்பாடி நூத்தி ஒரு ரூபாய் முருகனுக்கு. ஒட்டந்தாங்கல் கஜேந்திரன் ஐநூத்தி ஒரு ரூபாய் முருகன்.
ரமேஷ் பெங்களூர் இருநூத்தி பத்தா இருநூத்தி பத்து அன்பளிப்பாக பொண்ணு முளைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரூபாய்.
செஞ்சியார் ரெட்டியப்பன் முருகன் வள்ளியம்மைக்கு
இருநூத்தி ரெண்டு இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு.
விஜயலட்சுமி குடும்பத்தினரா?
நன்றி நன்றியை தெரிவித்துக்கோ.
வகனூர் ராஜேந்திரன் நூத்தி ஒரு ரூபாய். மணமகளுக்கு மணமகளுக்கு ஐம்பத்தி ஒண்ணு, மணமகளுக்கு ஐம்பத்தி ஒரு ரூபாய்.
புனிதா இந்த ஒரு காட்பாடி பிள்ளைங்க பொண்ணுக்கு ஐம்பத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அழைத்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிர்மலா மணமக்களுக்கு பெங்களூர்
கொண்ட குப்பம் குப்பன் இன்னொரு பேர் குப்பன் இன்னொரு பேரு பேர் இன்னொரு பேர் நான் சொல்லிட்டாங்களா? அவ்வளோ பிள்ளைங்க பொண்ணுக்கு ஐம்பத்தி ஒரு ரூபாய் அன்பு.
குமார் எவ்வளவு காசு? முப்பது ரூபாயா?
மரகதம் முத்துமாலைக்கு
ஜெயஸ்ரீ கணேஷ் நூறு ரூபாய்.
முத்துமாலைக்கு பெங்களூர் நூத்தி ஒரு.
குப்பம் சாந்தி ராணி நூத்தி ஒரு ரூபாய் வள்ளியம்மைக்கு. அருணாச்சலம் கேரளா வள்ளியம்மைக்கு.
ஆ இங்க வந்து கோவிலுக்கு முன்னாடி வந்து நிறைய மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்துல ஃபுல்லா வந்து முருகப்பெருமாள் வள்ளிக்கு திருமண நிகழ்வுக்காக இங்க அன்னதானம் வந்து நடைபெறுது. எல்லா மண்டபத்துலயும் காலையில இருந்தே அன்னதானம் போட்டிருக்காங்க. நம்ம வந்து முடிச்சிட்டோம். வாழை இலையில சாம்பார் சாதம் பொரியல்னு சொல்லிட்டு இங்க அன்னதானம் நடைபெறுது. சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு திருப்தியா நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம வந்து கோவில்ல வந்து அன்னதானம் நடந்தா நம்ம கூச்சப்படாம வந்து சாப்பிடணும். இது வந்து ஒரு பிரசாதம். இது நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி கூச்சமா போயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பிரசாதம். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து கொடுத்து வைக்கணும். ஸோ வீட்டில் நம்ம எப்பவுமே வந்து சாப்பிட்றோம். ஆனால் இந்த மாதிரி எப்போ ஒரு டைம் தான் கோவிலில் வந்து பிரசாதமாக அன்னதானம் நமக்கு கிடைக்குது. இதை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. முருகப்பெருமாளோடைய சாப்பாடு நம்ம மிஸ் பண்ணாமல் சாப்பிடணும். நாங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த மாதிரி வந்து அன்னதானம் எங்கே நடந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக அந்த பிரசாதம் நாங்கள் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய மண்டபம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே தான் வந்து திருமணம் நடக்கும், கல்யாணம் நடத்துவாங்க. அந்த ஒரு நாலு கால் இருக்கு பாருங்க தூணு, மேலே பாருங்க ஹோல்ஸ் சூப்பராக இருக்குது. இது ரொம்ப பழைய மண்டபம். இந்த மாதிரி மண்டபம் இப்போல்லாம் பார்க்க முடியல. ரொம்ப ஹை லெவலில் மண்டபம் பார்க்குறாங்க. இதான் மணமகன் அறை, அந்த சைடில் மணமகள் அறை. இது வந்து ஜனங்க உக்காரத்துக்கு இடம். ரொம்ப பழைய மண்டபம்.
பொரியல், சாம்பார், சாதம். இன்னைக்கு இந்த வீடியோல முருகப்பெருமாள் வள்ளி அம்மைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண வைபோகமாக தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்த்து தரிசனம் பண்ணோம். ஐந்து நாள் மாசி மாதத்துல பிரம்மோற்சவம், ஐந்து நாள் தேர் திருவிழாவை ஆஹ் நடத்தி இங்க வந்து கடைசி நாளான அஞ்சாவது நாள் பாத்தீங்கன்னா முருகப்பெருமாளும் வள்ளிக்கும் திருமண நிகழ்வு நடந்தது. ரொம்ப அற்புதமா இந்த வள்ளிமலையில இது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மிக விமர்சையாவும் மிக பிரம்மாண்டமா கொண்டாடப்படுது. எல்லா ஊர்ல இருந்து பெங்களூரு, ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா ஆந்திரால இருந்து நிறைய மக்கள் வந்து இங்க வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்றதுக்காக ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வராங்க. இந்த திருவிழாக்கு நிறைய வேண்டுதல்களும் செய்யறாங்க. இங்க இருக்கிற முருகப்பெருமாளுக்கு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, நோய் நொடியில ஆஹ் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த வருஷம் வேண்டிக்கிட்டு அந்த குணமான பிறகு, அதே மாதிரி திருமணம் ஆன ஆன பிறகு, அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டிட்டு போறாங்க. குழந்தை பிறந்த பிறகு பாத்தீங்கன்னா அடுத்த வருஷத்துலயே இந்த நிகழ்வு நல்லபடியா அவங்க வீட்டுல நடக்குது. வேண்டுதல் நிறைவேறின பிறகு அடுத்த வருஷம் திருவிழாக்கு வந்து இங்க வந்து இங்க வந்து தேர் மேல வந்து ஆஹ் நிறைய வேண்டுதலை செலுத்துறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகப்பெருமாள் இங்க வந்து வள்ளிமலையில அமைந்திருக்காரு. வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் வள்ளிமலை ஆஹ் முருகப்பெருமாள் பாலசுப்பிரமணியம் முருகப்பெருமாள் ரொம்ப அற்புதமான தேர் திருவிழா நடந்தது. ஆஹ் நம்ம வந்து லைனா நம்ம வீடியோ போட்டோம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் தேர் இழு இழுக்கிறத வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஆஹ் அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாள் நம்மளால வர முடியல. அதே மாதிரி கடைசி நாள் தேர் திருவிழாவை நம்ம வீடியோல பதிவிட்டிருக்கோம். ஆஹ் இது வந்து இன்னைக்கு லாஸ்ட் கல்யாண வைபோகமும் நம்ம வந்து வீடியோ பதிவிட்டிருக்கோம். உங்களுக்கு இது லைனா பார்க்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப அற்புதமா வந்து இந்த ஆஹ் திருவிழா நடைபெறுது இந்த இடத்துல. நீங்களும் கண்டிப்பா எங்க இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் இங்க வந்து முருகப்பெருமாளை வேண்டிட்டு போங்க. கண்டிப்பா உங்களுக்கும் ஆஹ் முருகப்பெருமாள் துணை இருப்பாரு. ஆஹ் அவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா எல்லாருக்குமே கிடைக்கும். இன்னைக்கு இந்த வீடியோல கல்யாண வைபோகத்தை பார்த்து நம்ம தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.